தமிழர் வாழ்வோடு இணைந்த வாழை இலை இல்லாமல் நம் முன்னோர் அன்று உணவை உண்ணமாட்டார்கள். வீட்டில் உள்ள தாய்மார்கள் வாழை இலை இல்லாமல் உணவை யாருக்கும் பரிமாறவும் மாட்டார்கள். வாழை இலையில் தினமும் உண்டு வர நோய் நொடிகள் இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழலாம் என்பர். தமிழர்களின் சில பாரம்பரிய வழக்கங்களின் நல்ல தன்மையை போற்ற வாழையடி வாழையாக இருந்து வரும் பழக்கம் என்பர். இப்படி தமிழர் வாழ்வில் உணவிலும் பண்பாட்டிலும் ஒன்றென கலந்ததுதான் வாழை இலை. முக்கனிகளில் ஒன்றாக பழந்தமிழர் கொண்டாடிய வாழை மரம் தான் வளரும் இடத்தில் தன்னை சுற்றி சிறிய வாழை கன்றுகளை தானாகவே உருவாக்கி கொள்ளும். காய், கனி, பூ, தண்டு, வேர்க்கிழங்கு என்று அனைத்தையும் மனிதர்களுக்கு அளித்து அவர்களின் வாழ்வை காக்கும் அதிசய மரம். அத்தகைய அதிசயமிக்க வாழை மரத்தின் சிறப்புகளின் உன்னதமானதுதான் வாழை இலை. குளியல் என்றால் அது பொதுவாக தண்ணீரில் நீராடுவது. ஆற்றிலோ கிணத்திலோ குட்டைகளிலோ அல்லது வீடுகளில் வரும் தண்ணீர்களிலோ எதில் குளித்தாலும் குளியல் ஒன்றுதான். சூரிய குளியல் என்றால் உடலில் குறைந்தபட்ச ஆடைகளுடன் சில திரவங்களை உடலில் தடவிக்கொண்டு கடற்கரை ஓரமோ அல்லது மலைகளின் சமவெளிகளிலோ தரை விரிப்புகளை விரித்து அதில் மனிதர்கள் சூரியனை பார்த்து படுத்து கிடப்பதாகும். பெரும்பாலும் மேலை நாட்டினர் இந்த வகை குளியல்களை அதிகம் நேசிப்பர். ஆனால் நாம் இங்கு பார்க்க போவது வாழை இலை குளியல். வாழை இலை குளியல் என்பது சூரிய குளியல் போலதான். இதற்கு தண்ணீர் தேவையில்லை. ஆயினும் ஒருவர் துணை வேண்டும். காலை வெயிலில் உடலில் துண்டுடன் கோரைப்பாயில் கிடந்து தலையில் ஒரு ஈரத்துண்டை முண்டாசு போல கட்டிக்கொண்டு உடல் முழுவதும் வாழை இலை கொண்டு நன்கு கட்டி மூச்சு விடுவதற்கு மட்டும் இலைகளை முகத்தின் அருகே சற்று விலக்கிவிட்டு குறைந்தபட்சம் அரை மணி நேரம் அவர்கள் அந்த சூழலில் இருப்பதே வாழை இலை குளியலாகும். அவ்வப்போது இலைகளின் மேல் நீர் தெளித்து வர வேண்டும். நன்றாகவே வியர்வை சுரக்கும். ஆயினும் மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டால் இடையிலேயே வெளியில் வந்து விடலாம். உடலில் உள்ள சுவாச கோளாறுகள், ஒவ்வாமை, சரும பாதிப்புகள், கை கால் வீக்கம், உடலில் சேர்ந்த கெட்ட நீரால் ஏற்படும் வியாதிகள், சிறுநீரக கோளாறுகள், உடல் சுரப்பிகளின் பாதிப்புகள், தசை நரம்பின் பாதிப்புகள் அனைத்தையும் நீக்கிவிடும். மேலும் உடல் எடையை குறைத்து மனதிற்கு புத்துணர்வு கொடுத்து உடலை பொலிவோடு வலிமையாகவும் ஆக்க வல்லது. வாழை இலை குளியலை கடைபிடிக்க சில நிபந்தனைகள் உண்டு. முதல் நாள் பெரும்பாலும் காய்கறிகள் மற்றும் பழங்களை பச்சையாகவே உண்ண வேண்டும். வெள்ளரி பழச்சாறு அல்லது ஆரஞ்சு பழச்சாறை பருகி வரலாம். அசைவம், தேநீர், காஃபி, குளிர்பானங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சாதாரண வெப்பநிலையில் உறங்க வேண்டும். கண்டிப்பாக ஏசியில் உறங்கக்கூடாது. வாழை இலை குளியலுக்கு முன் நிறையவே தண்ணீர் பருக வேண்டும். குளியல் முடிந்த பின் சிறிது இந்துப்பு கலந்த எலுமிச்சை சாற்றை நிறைய தண்ணீர் விட்டு நிதானமாக பருகி பின் சற்று நேரம் கழித்து வழக்கமான குளியலை மேற்கொள்வது நல்லது. குளித்த பின்னர் அன்றைய தினம் முழுவதும் பச்சையான பழ காய்கறி உணவு வகைகளை சாப்பிடுவது நல்லது. இல்லையெனில் சிறிது அரிசி உணவை சேர்த்து கொள்ளலாம். இதுபோல உணவு கட்டுப்பாடுகள் கொண்ட நடைமுறைகளின் மூலமே வாழை இலை குளியலால் ஏற்படும் நன்மைகளை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இயற்கை முறைகளுக்கு மாறுவது என்பது ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருந்தாலும் அவற்றால் ஏற்படும் நிரந்தர பலன்களை மனதில் எண்ணினால் சிரமங்கள் யாவும் சிங்கத்தை கண்ட சிறு நரிகளைப் போல சிதறி ஓடும்.